தமிழ்நாடு விசித்திரம் நிறைந்த பல அரசியல் கட்சிகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான பல தலைவர்களை கண்டிருக்கிறது. ஆனால் எங்கள் கட்சி விசித்திரமும் அல்ல, மக்கள் மன்றத்தில் நான் புதுமையான மனிதனும் அல்ல. கலைத்துறையிலே சர்வசாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு கலைஞன் தான் நான். புதிய கட்சி ஒன்றை தொடங்கினேன். ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக பேசினேன். எங்களுக்கு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை. குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் இப்படியெல்லாம். நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. புதிய கட்சி தொடங்கினேன் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க அல்ல. ஆட்சி அதிகாரம் என்பது கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிட்டது என்பதற்காக. ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக பேசினேன். அவர்கள் செய்யும் ஆட்சிக்கு எதிராக அல்ல, அதிகாரத்தை பயன்படுத்தி எளிய மக்களை நசுக்குவதை கண்டிப்பதற்காக. கொள்கை என்ற பெயரில் மக்களின் வரி பணத்தை கொள்ளையடிக்கும் போலியான கோட்பாடுகள் எங்களிடம் இல்லை. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொது நலம்தான் மேலோங்கி நிற்கிறது. மண்ணின் வளம் காக்க அதனுள்ளே புதை உண்டு அதையே உண்டு வாழ்கிறதே மண்புழு. அதை போல என்னை கூத்தாடி என்கிறார்களே, இந்த கூத்தாடியின் வாழ்க்கை பாதையிலே சற்று பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள அவதூறுகள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். தோகை விரித்தாடும் மயில்கள் இல்லை என் பாதையில். தொல்லையை எல்லை இல்லாமல் கொடுக்கும் குள்ள நரிகளின் கூட்டத்தை பார்த்து வளர்ந்தவன் நான். தீமையை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் என் உரையை. வாக்களிப்பதற்கு முன்பு தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே தமிழ் திரையிலே நாயகனாக நடிக்கத் தொடங்கினேன். தலையை பார், முகத்தை பார் என்று ஏளனம் செய்தார்கள். எள்ளி நகைத்தார்கள். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் மக்கள் என்னை வளர்த்தார்கள். என்னை உச்சத்திற்கு கொண்டு சென்றார்கள். பணம், புகழ், பெருமை என கொட்டி கொட்டி கொடுத்தார்கள். அவர்களின் அன்பிற்கு கைமாறாக நற்பணி மன்றங்களை தொடங்கினேன். என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்தேன். ஆனால் அவை போதவில்லை. யானைக்கு சோளப்பொறி போட்டது போல. இதோ மக்கள் மன்றத்தில் உங்கள் முன்னே நிற்கிறது இந்த கட்சி. இவர்களின் கொள்கை, கோட்பாடு, தேர்தல் வாக்குறுதி இவைகளைக் கண்டு மயங்கியவர்களில் நானும் ஒருவன். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் என்று நம்பினேன். காத்திருந்தேன். இன்று நடக்கும், நாளை நடக்கும், நாளை மறுநாள் நடக்கும் என்று காத்திருந்தேன். நடந்ததோ வேறு. ஊழல், அடக்குமுறை, மக்களுக்கு எதிராக நடக்கும் ஆட்சி. என்னை மாட மாளிகையில் வாழ வைத்த மக்கள் வீதிகளில் வீழ்ந்து கிடப்பதை என்னால் பார்த்து சகித்துக் கொள்ள முடியவில்லை. என் மக்களின் நிலைமையை பார்த்தேன். தமிழ்நாடு மங்களமான நாடு. ஆனால் மக்களுக்கு மகிழ்வாக வாழ ஜனநாயகம் இல்லை. செழித்து வாழ வேண்டிய மக்கள் சீர்குலைந்து நின்றார்கள். கையறு நிலையில் கண்ணிலே ஏக்கம், நெஞ்சிலே தாக்கம் என மக்கள் அதிகாரத்திற்கு எதிராக போராட, அவர்களுக்காக போராட நான் வந்தேன். அரசியல் எதிரி என்று நான் சுட்டி காட்டிய இதோ இந்த கட்சி இருக்கிறதே, பணத்தை காட்டிய மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று அரியணையில் ஏறியவர்கள்.
கடவுளின் பெயரை சொல்லி இங்கே வந்தவர்களும் மக்களை ஏமாற்றி அவர்களின் வாக்குகளை காணிக்கையாக கேட்டிருக்கிறார்கள். இவர்களை இனியும் தடுக்காவிட்டால் எம் மக்களுக்காக யார் குரல் கொடுப்பார்கள்? ஊழலிலே ஊறி திளைத்த இவர்களின் அட்டூழியங்களை இனியும் தடுக்காவிட்டால் எம் மக்களின் நிலை என்னாகும்? வட்டிக்கு துட்டு வாங்கி நெல்மணிகளை வித்திட்டு வக்கற்று நிற்கும் விவசாயிகள் நிலைக்கு யார் குரல் கொடுப்பார்கள்? தூய சக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் பல படிகள் முன்னேறி இருக்க வேண்டிய நம் தமிழ்மண் இன்னும் கையேந்தும் நிலைக்கு காரணம் யார்? களத்திலே எதிரிகள் போல் சண்டையிடுவார்கள், பின் மறைவிலே தன் தேவைகளுக்காக மண்டியிடுவார்கள். இவர்களை போன்றவர்கள்தான் நம் தமிழ்நாடு இன்னும் முன்னேறாமல் இருப்பதற்கான காரணம். தனி மனிதனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. அதே வார்த்தையை தான் நான் கேட்கிறேன். இயற்கைக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக ஊழலில் சுரண்டி வாழும் இந்த அரசியல் கட்சிகள் எதற்காக இங்கு இருக்க வேண்டும்? எதற்காக ஆட்சி செய்ய வேண்டும்? மக்களுக்கு கடைசி வரை நான் துணையாக நிற்பேன் என்றவர்கள் என்னை நம்பினார்கள். விரும்பிய ஒருவனை தலைவனாக இருப்பது விந்தை அல்ல. மக்கள் விரும்பும் தலைவனாக இருப்பது எப்படி குற்றமாகும்? நான் மட்டும் கொஞ்சம் மனசிற்கு போயிருந்தால் அறிவாலயத்தில் அன்பு தம்பியாய் சில நாள், அதிமுகவின் அரவணைப்பில் சில நாள், பாரதிய ஜனதாவின் பாச வலையில் சில நாள் என்று என் வாழ்க்கையை நிம்மதியாக கழித்திருக்க முடியும். அதைத்தான் விரும்புகிறதா இந்த சமூகம்? என்னை எதிர்த்து நிற்கும் இந்த சமூகம்? மக்களை ஊழல் துரத்தியது, அதிகாரம் விரட்டியது, பிரிவினைவாதம் எட்டி உதைத்தது. ஓடினார்கள், ஓடினார்கள், ஓடினார்கள். இந்தியாவின் எல்லை தாண்டி ஓடினார்கள். அவர்கள் ஓட்டத்தை நிறுத்தியிருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். சமூக நீதி பேசும் இந்த அரசு செய்தார்களா? நிம்மதியாக வாழ விட்டார்களா என் மக்களை?
இவர் என்னமோ மகாத்மா காந்தி போல பிதற்றுகிறார்.
இல்லை, சத்தியமாக இல்லை. நான் மகாத்மா காந்தி அல்ல. ஆனால் இது என் நாடு, என் மக்கள். அவர்களின் நலனுக்காக, வளர்ச்சிக்காக ஒரு முன்னோடியாக நான் முன்னிற்பது என்ன தவறு? நான் கட்சியை ஆரம்பித்தது குற்றம், கூட்டம் கூடியது குற்றம், அதிகார வர்க்கத்திற்கு எதிராக பேசியது குற்றம். யார் யார் காரணம்? நான் உண்டு என் வேலை உண்டு என்று என் கடமையை செய்து கொண்டிருந்தவனை கட்சியை ஆரம்பிக்க தூண்டியது யார் குற்றம்? விதியின் குற்றமா? இல்லை மக்களை ஏமாற்றி அவர்களை நடுத்தெருவிலே நிற்க வைத்த ஊழல்வாதிகளின் குற்றமா? மக்களுக்காக மக்களால் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் மக்களுக்கு சேவை செய்யாமல் அதிகார போதையில் உலா வருவது யார் குற்றம்? மக்கள் குற்றமா? இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளின் குற்றமா? ஐம்பது ஆண்டுகள் அவருக்கும் இவருக்கும் மாற்றி மாற்றி வாக்களித்து அயர்ந்து போய் இன்று ஏமாந்து அமர்ந்திருக்கிறார்களே மக்கள். அவர்களை ஏமாற்றியது யார் குற்றம்? வாக்களித்தவர்களின் குற்றமா? இல்லை வாக்கை பெற்றுக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து அட்டூழியம் செய்தார்களே அவர்களது குற்றமா? சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்று மேடையில் முழங்கிவிட்டு சாதி, மதம், இனம் என மக்களை பிரித்தாள்வது யார் குற்றம்? அரசியல் கட்சிகளின் குற்றமா? அவர்களை நம்பி ஏமாந்து வெம்பி நிற்கும் என் மக்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் களையப்படுவதற்காகவே கட்சி ஆரம்பித்தேன், கூட்டம் கூட்டினேன், மக்களோடு மக்களாக நிற்கிறேன். இனி தமிழக வெற்றிக் கழகம் என்பது ஒவ்வொரு தமிழனின் வெற்றிக்காக உண்மையாக உன்னதமாக உழைக்கும் மக்கள் இயக்கமாக இருக்கும் என்பதை உறுதிபட கூறிக்கொள்கிறேன். இதுவே எங்கள் கொள்கை, கோட்பாடு, அரசியல் தத்துவம்.